அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடம் எங்கன்னா குந்தாரப்பள்ளி அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை கால் நடக்கிற ஆடுகள் சந்தை. இந்த குந்தாரப்பள்ளியானது கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருக்கு. கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சுமார் ஆறு ஏழு கிலோமீட்டர் தூரத்துல இருக்குதான் இந்த குந்தாரப்பள்ளி அப்படின்ற ஒரு இடம். இந்த வாரம் என்னென்ன ஆடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் அண்ட் அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற ரொம்ப நன்றி. வீடியோ பாருங்க.
பேர் முனுசாமி, ஒசல்லிபுதூர், பாப்பாரப்பட்டி பக்கம். வாரம் வாரம் வாரம். நான் எல்லா குட்டி, வெள்ளாட்டு குட்டி, செம்பிள் குட்டி எல்லாமே கொண்டு வரோம். இப்போ அதிகமாக வந்து வெள்ளாட்டு குட்டி தான், வெள்ளாட்டு குட்டி தான் அதிகமாக கொண்டு வரோம். மூணு நாள் குட்டி, வாரம் பத்து நாள் குட்டி எல்லாமே இருக்குது. கெடா குட்டி இருக்குது, பட்டு குட்டி இருக்குது. ஆ விளையாடு விளையாடு. அதெல்லாம் ஒரு வாரத்து குட்டி, இதெல்லாம் நாலு நாள் மூணு நாள் குட்டி. இந்த கடா குட்டிக்கு தான் பால் பால் தான் கொடுக்கணும். ம் மாட்டு பாலும் கொடுக்கலாம், ஆட்டு பாலும் கொடுக்கலாம். ஆடு மேய்க்கலாம். ரெண்டு வேலை, ரெண்டு வேலை, ரெண்டு வேலை ஒரு தான் போதிக்கு. நூறு மில்லி. விலை வந்து பதினாறு இது ஆயிரத்தி எழுநூறு, இப்போ ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படி குட்டி போறது. வேற மேச்சேரி போறங்க, அதை விட்டா தருமபுரி, அங்க பக்கத்துல காரிமங்கலத்துல தருமபுரி, தருமபுரி இங்க பெண்ணாகரம் செவ்வாய்க்கு அது போகும், அவ்வளவுதான்.
ஆனா உங்க பேரும் போன் நம்பர் இருந்தா சொல்லுங்க.
போர் முனுசாமி பேரு, போன் நம்பர் வந்து double nine four three six nine four five four nine.
Muniyamma, பி அக்ரஹாரம்.
எந்த ஊருமா? இந்த சந்தைக்கு வார வாரம் வரீங்களா?
வாருங்க.
இப்போ என்ன இதெல்லாம் வெள்ளாட்டு குட்டிங்களா?
வெள்ளாட்டு குட்டி.
எத்தனை நாள் குட்டிமா?
இதா
எத்தனை நாள் எத்தனை நாள்?
எத்தனை நாள் குட்டியா? மூணு மாதத்து குட்டி.
மூணு மாசம் குட்டிங்களா?
ஆ
வெயிட் எவ்வளோங்க?
ஓய், வெயிட் ஏழு கிலோ வரும்.
ஏழு கிலோ வரும்.
ஆ
விலைலாம் எவ்வளோ?
விலை அஞ்சரை விலை. ஆ அஞ்சு ஐநூறு ஒரு குட்டி ஒன்று.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
ஆ பாருங்க, பெண்ணாகாரம், மேச்சேரி, தருமபுரி, உங்க குந்தாரப்பள்ளி எல்லாம் வரங்க.
பேருண்ணா?
மாரிமுத்து, சின்ன பரமனூர்.
எந்த ஊருண்ணா? ஆடு வியாபாரம் பண்றீங்க?
ஆட்டு வியாபாரம் பண்றேங்க.
என்ன சந்தைக்கு போறீங்க?
குந்தாரப்பள்ளி, மேச்சேரி, பெண்ணாகரம், பாப்பாரப்பட்டி, தருமபுரி, இண்டூர், ஆறு சந்தை போறேங்க. ஆமா.
உங்க போன் நம்பர் ஏதாவது சொல்லுங்க.
ஆ சொல்றேன். தொண்ணூத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்பது அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு பதினாறு.
என்னென்ன ஆட்டு குட்டிங்க?
என்ன ரகம் வரும் உங்ககிட்ட?
ரகமா வெள்ளாட்டு குட்டி தான் ரகம். ஒரு வெள்ளாட்டு குட்டி தான் ஐயாயிரம் ஆறாயிரம் நாலாயிரம் இப்படி வாங்குறேங்க, விற்கிறேங்க.
எல்லாம் வெள்ளாட்டு குட்டிங்க தான். எத்தனை நாள் குட்டிங்களா வரும்?
மூணு மாசம் நாலு மாசம் குட்டி.
ஓகே அண்ணா, உங்க பேர் என்ன?
ஆமா. சின்னசாமி,
எந்த ஊர்ண்ணா?
பாலகோடு.
அண்ணா, என்ன குட்டிங்க இந்த வாரம் கொண்டு வந்துருக்கீங்கண்ணா?
குட்டி இளங்குட்டி தூக்கிட்டு வந்தா பால் குட்டிங்க.
என்ன ரகம்ண்ணா?
நாட்டாட்டு குட்டி, பள்ளையாட்டு குட்டி, எல்லா குட்டியும்
எத்தனை நாள் குட்டிங்க அதெல்லாம்?
எல்லாம் நாலு நாள், அஞ்சு நாள், பத்து நாள்
அண்ணா, விலைண்ணா எவ்வளோண்ணா?
வரும். ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் குட்டி குட்டியை பொறுத்து.
நாலு கணக்குங்களா? இப்போ வாரம் வாரம் வரீங்க சந்தைக்கு.
வார வாரம் மாம்பழம் அங்கே தான் வரங்க.
வே வேற எந்த சந்தைக்கு போறீங்க?
எல்லா சந்தைக்கும் போறேங்க, எல்லா சந்தைக்குமே போறேங்க.
ஃபோன் நம்பர் இருந்தா?
தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டு முப்பத்தொன்னு எண்பத்தஞ்சு எண்பது.
ஜம்பு ஆ பெண்ணாகரம்.
எந்த ஊர்ண்ணா? என்ன வெ- வெள்ளாட்டு குட்டிங்களா இதெல்லாம்?
ஆமாம், விளையாட்டு குட்டிங்க.
பால் தான் தரணும்.
பால் தரேன், பால் பால்.
எவ்வளோ என்ன பால்னா? மாட்டு பாலா இல்லை?
மாட்டுப்பால் பாதி தண்ணி கலந்து கொடுக்கணும், பாதி தண்ணி.
ஆ பால் தண்ணி கலந்து.
ம் எருமை மாட்டு பாலும் தரலாம்.
எத் எத்தனை
ஒரு மாதம் பால் தரணும், அதுக்கு மேலே பால் தேவையில்லை இதுக்கு.
ஒரு மாதத்துக்கு தேவை.
ம்
எவ்வளோ எவ்வளோ அளவுண்ணா? எவ்வளோ அளவு?
அளவு வந்து நூறு மில்லி போதும் ஒரு நாளைக்கு.
ஒரு வேலைக்கு நூறு மில்லி ரெண்டு
நூறு மில்லி காலை காலை மாலை.
காலை மாலை கொடுத்தா போதும்.
மதியம் பால் கொடுக்க அவசியம் இல்லை.
இப்போ இது பால் தான் குடிக்கும். இந்த மாதிரி பாட்டில் வச்சு தான் கொடுக்கணும்.
ஆமாம், பால். ஆமாம், குட்டி பால்.
இது எத்தனை நாள் குட்டினா அது?
இது வந்து ஒரு அஞ்சு நாள் குட்டி.
அஞ்சு நாள் வெள்ளாட்டு குட்டி.
ஆமாம்,
இதெல்லாம் என்ன?
எல்லாமே தான்.
எல்லாம் வெள்ளாட்டு குட்டி.
ம் நாள் குட்டி.
ஆனால் விலையெல்லாம் எவ்வளோண்ணா?
ஆயிரத்தி இரநூத்தம்பது.
இது எவ்வளோண்ணா?
இது ஆயிரத்தி இரநூத்தம்பதா?
இதெல்லாம்
எல்லாமே ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூறு.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களாண்ணா?
ஆ பெண்ணாகரம், பெண்ணாகரம் போகிறோம்.
வேற
பாப்பாரப்பட்டி, தருமபுரி, இதுக்கெல்லாம் போகிறோம்.
இப்போ இந்த சந்தைக்கு வாரம் வாரம் வரீங்க.
ஆ வரோம்.
ஆனால் உங்க பேர் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
என்னோட என்னோட பேர் வந்து Jambu. Phone number nine three four two nine three two nine double five.
பேர் என்ன?
மாதேசன்,
எந்த ஊர்ண்ணா?
காரிமங்கலம்.
இப்போ இந்த சந்தை வாரம் வாரம் வரீங்க எப்படின்னா?
ஆமா, வாரம் வாரம் தான் வரங்க.
வேற எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
காரிமங்கலம், குந்தாரப்பள்ளி, போச்சம்பள்ளி, கந்திலி,
ஆ என்னென்ன ஆடுங்க, என்ன மாதிரி ஆடுங்க கொண்டு வரீங்க?
செம்பிலி, வெள்ளாடு.
இந்த மாதிரிங்களா இதெல்லாம்?
ஆ ஆ இந்த மாதிரி கலர்.
ஏ இதெல்லாம் என்னண்ணா வெயிட் கணக்கா எப்படின்னா?
வெயிட் கணக்கு அப்படியே அந்தாஜில் வருது.
எத்தனை நாள்? இதெல்லாம் மூணு நாலு மாசங்களா இல்லை
இதெல்லாம் வந்து குட்டி இதெல்லாம் வந்து ஏழு மா ஆறு மாசம்.
ஆறு மாசங்களா?
ஆறு மாசம் ஏழு மாசம் பால் குடிக்கிறத பொறுத்து அஞ்சு மாசத்துக்கு கூட வந்துடும் குட்டி.
விலையெல்லாம் எவ்வளோண்ணா?
விலை பத்தாயிரம். ஒரு சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு.
இது இது பதினஞ்சு கிலோ வரும்.
ஆ, அதான் எவ்வளோ கிலோ? பதினஞ்சு கிலோ.
பதினஞ்சு கிலோ பதினாறு கிலோ அந்த மாதிரி ரேட்டு. கிட்ட பத்தாயிரம் ரூபாய் ஒன்பதாயிரம் ரூபாய் அப்படி. இதெல்லாம் பத்து கிலோ தான் வரும்.
அப்படியே சொல்லுங்க. இதுல
ஆ தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தேழு எண்பத்தொம்பது ஜீரோ நாலு.
கடாய்ங்களாண்ணா? எத்தனை பல் போட்டுருது?
இல்லை, ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல் போட்டுருது. கடாய்ங்களா? எவ்வளோண்ணா வெயிட் இருக்கும்?
எல்லாம் வரும் பதினஞ்சு பதினாறு.
பதினஞ்சு பதினாறு கிலோ வருங்களா? வேணா விலை என்ன எவ்வளோண்ணா?
பதினாலு.
பதினாலுங்களா? அண்ணா இதெல்லாம் நாட்டாடுங்களாண்ணா? எத்தனை பல்லுண்ணா போட்டுருக்கு? ரெண்டு பல்லுங்களா? அண்ணா வெயிட் எவ்வளோண்ணா வரும்? இருபது கிலோ ஆவரேஜாக வரும். ரெண்டு பல்லு போட்டுக்குது. பதினேழுலேருந்து இருபது கிலோ வரும். அண்ணா விலை என்ன எவ்வளோங்கண்ணா?
இது பன்னெண்டு பதிமூணு.
பன்னெண்டு பதிமூணுங்களா? அது ஆ
பதினாலு வழி
அதுண்ணா
ஆவரேஜ் அப்படி.
அதே அதே ரேட்டு.
என் பேர் கணேசன்.
ஆ என்ன இருக்குண்ணா அது?
ரோமாபுரியார்.
என்ன எத்தனை பல்லுண்ணா அது?
எது?
இது எத்தனை பல்லு போட்டு?
இது மூணு பல்லு.
எவ்வளோ வெயிட் எவ்வளோண்ணா அது?
வெயிட்டா? வெயிட்டு வரும் நாற்பது கிலோ வரும்.
நாற்பத்தஞ்சு வருங்களா? வேற ஏதாவது வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ
வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா இல்லை இது மட்டும் தான் வச்சிருக்கீங்களா?
இல்லை, வேறு இருக்குது.
வீட்டில் வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா? இப்போ இந்த சந்தைக்கு வாரம் வாரம் வரீங்களா?
ஆ, இல்லை, இன்னைக்கு மட்டும்தான் வரும்.
எவ்வளோ விலை எவ்வளோங்கண்ணா?
இது நாற்பது ரூபா.
அண்ணா இது எதுனா செம்பிளியா இருங்களா? எத்தனை நாள்ண்ணா இது? மூணு நாலு மாசம் குட்டிங்களா எப்படி? எட்டு மாசம் குட்டிங்களா? செம்பிளி ஆடு எட்டு மாசம் குட்டி. எவ்வளோண்ணா வெயிட் வரும்?
வெயிட்டு வரும் இருபத்தஞ்சு கிலோ வரும்.
இருபத்தஞ்சு கிலோ தனிதான். அண்ணா ரேட்னா எவ்வளோண்ணா? எவ்வளோ விலை விலை எவ்வளோங்கண்ணா?
விலை ஒரு முப்பது ரூபா ரெண்டும்.
ரெண்டும் சேர்த்து முப்பதுங்களா? செம்பிளி ஆடுங்களாண்ணா?
ஆ, இதெல்லாம் செம்பிலி.
செம்பிளி எத்தனை பல்லு நாற்பது ஒரு
மூணு பல்லு, ஆறு பல்லு.
ஆறு பல்லு சேர்ந்துச்சுங்களா?
ஆ, இப்போதான் அதான ஒரு மாதம் ஆகும்.
இது குட்டி எத்தனை நாள் குட்டி? ஒரு மாசம். என்ன குட்டி நக்கறாங்களா?
போட்டுக்கிட்டு
பொட்டை குட்டிங்களா? எவ்வளோ விலையெல்லாம் எவ்வளோண்ணா?
இது ரெண்டுமா ரெண்டு பதினோராயிரத்து கேட்குறாங்க.
ஆ ரெண்டும் பதினோராயிரம். விளையாடுங்களா? எத்தனை பல்லுண்ணா இது? ஆறு பல் பல்லு சேர்ந்துச்சு. குட்டி எத்த என்ன குட்டி? ரெண்டுமேங்களா? ரெண்டுமே இது குட்டி, பெண் குட்டி. எத்தனை நாள் குட்டி இது?
மூணு மாசம் குட்டிங்களா? அண்ணா விலை எவ்வளோங்கண்ணா? அண்ணா விலை எவ்வளோங்கண்ணா?
அது இருபதாயிரம் சொல்லுது, கேட்க மாட்டேறாங்க.
இருபதாயிரம் சொல்றீங்க. இது குட்டியோட சேர்த்துங்களா?
ஆ, குட்டியோட
குட்டியோட சேர்த்து இருபதாயிரம் சொல்றீங்க. வரப்போற நாட்கள்ல வாரங்கள்ல இது போல வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.